மயிலு, சுகன்யா, அரசி மூணு பேரும் டேபிளில் உட்காந்து பூ கட்டிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ மீனாவை பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்க. மயிலு சுகன்யா கிட்ட, ஏன்க்கா நீங்கள் அப்படி சொன்னீங்க? உண்மையாக இருந்தாலுமே நீங்கள் மீனாவை பற்றி ஏன் அப்படி சொன்னீங்க? மீனா உங்களை எதுவும் திட்டினாங்களா அதுக்கு அப்படின்னு கேட்பாங்க. அப்போ சுகன்யா, திட்டினாங்களாவா, வச்சு செஞ்சுட்டாங்க, தனியாக கூட்டிகிட்டு போய் என்ன திட்டி திட்டினாங்க தெரியுமா அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளே ராஜி உள்ளே நுழைவாங்க. வீட்டுக்குள்ளே நுழையும் போது சுகன்யா என்ன சொல்வாங்கன்னா, வந்துட்டா ரெட்டை பிறவியில் ஒரு பிறவி உள்ளே வருது, ஏதாச்சும் பேசணுன்னா உடனே போட்டு கொடுத்துருவா, நான் கொல்லப்புறம் போகிறேன், கொல்லப்புறத்தில் போய் பூ கட்டலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மயிலை கூப்பிடுவாங்க. மயிலும் எழுந்து போயிடுவாங்க. அரசி மட்டும் அங்கே உட்காந்துருப்பாங்க. ராஜி டியூஷன் போயிட்டு வர்ற வழியில் குமாரை பார்ப்பாங்க. குமார் ராஜிக்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் ராஜிக்கிட்ட அரசியை கேட்டதாக சொல்லிட்டு, நான் பண்ணது பெரிய தப்பு தான், அரசிக்கிட்ட நான் சாரி கேட்டேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவார். ராஜி வீட்டில் வந்துட்டு அரசிக்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு தான் யோசிப்பாங்க. அப்புறம் வேண்டாம் வேண்டாம், அண்ணனே திருந்தி அவனே கேட்குறதா இருந்தால் கேட்கட்டும், நம்ம சொல்லி குழப்ப வேண்டாம், அரசியோட மனசை நம்ம புண்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விட்டுடுவாங்க. கோமதியும் மயிலும் கிச்சனில் சமைச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ மயில் கோமதி கிட்ட, அத்தை ஏன் அத்தை இப்போ எல்லாம் என் மேலே எரிஞ்செரிஞ்சு விழுவுறீங்க, சுடு சுடுன்னு விழுவுறீங்க, நானும் ஏமாந்து போய் தானே அத்தை நிற்கிறேன், நானும் உங்களை மாதிரி தானே, ஏன் என்னை மட்டும் இப்படி கோபமாக பேசுகிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் கோமதி, அதுவும் சரிதான், நீ என்ன பண்ணுவ, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், இன்னும் கொஞ்ச நாள்லையே நம்ம வீட்டில் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்க சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே பாண்டியன் உள்ளே நுழைவார். அவர் வரும்போதே கோமதி கோமதின்னு கத்திக்கிட்டே வருவார். இப்போது கோமதி கிச்சனில் இருப்பாங்க இல்லையா, யார் அது காட்டாங்குரல் மாதிரி கேட்குது அப்படிம்பாங்க. மயில், அச்சோ அத்தை அது மாமா அப்படின்னு சொன்னதும், ஐயோ மாமாவா, போட்டு கொடுத்துறாதடி அப்படின்னு சொல்லிட்டு சமையலை பார்த்துக்கோ, நான் போய் என்னன்னு கேட்குறேன்னு சொல்லிட்டு போவாங்க. வீட்டில் யார் யார் இருக்காங்க அப்படின்னு கேட்பாரு பாண்டியன். வீட்டில் மயில், கோமதி, சரவணன் உள்ளே இருப்பார். அதனால சரவணனை கூப்பிட சொல்வார். சரவணன் வந்துடுவார். ராஜியும் டியூஷன் போயிருப்பாங்க. கதிரும் வீட்டில் இருக்க மாட்டார். செந்திலும் வேலைக்கு போயிருப்பார். மீனாவும் வேலைக்கு போயிட்டு இன்னும் வரலன்னு சொல்லிடுவாங்க. அதனால பாண்டியன் என்ன சொல்வார்னா, இங்கே இருக்கிறவங்களுக்கு மட்டும் நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, சரவணா அந்த வயலை விற்கிறதுக்கு நல்ல ஆளாக பாருடா, அந்த வயலை விற்றுடலாம் அப்படின்னு சொல்வார். கோமதி, எதுக்குங்க, ஏன் இப்போ என்ன அவசரம் அப்படின்னு கேட்பாங்க. இல்லைப்பா, மீனாவோட அம்மா அப்பா ரொம்ப வருத்தத்தில் போனாங்க, அது எனக்கே கஷ்டமாக இருந்தது. ஒன்று பணம் கொடுக்காம இருந்திருக்கணும், அப்படி இல்லைன்னா எங்கிட்டயாவது சொல்லியிருக்கணும். அது எதுவும் பண்ணாமல் இந்த பொண்ணு அது பாட்டுக்கு லோன் வாங்கி கொடுத்துருச்சு, இது நல்லா இல்லைல்ல கோமதி, மீனாவோட அம்மா அப்பா முன்னாடி நம்மளுக்கும் தானே அது அசிங்கம். அதனால அந்த வயலை விற்று வர்ற காசில் பாதியை செந்திலுக்கு அந்த மீனா லோன் வாங்கச்சுல மீனா கையில் கொடுத்து அந்த லோனை அடைக்க சொல்லிடலாம், மிச்ச காசை கதிர் ட்ராவல்ஸ் வைக்கிறோன்னு சொல்லியிருக்காங்கல்ல அதனால கதிருக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி ரெண்டாக பிரிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். சரவணனும் சரின்னு சொல்லிடுவார். மயிலுக்கு அவங்க சொன்ன உடனேயே ஒரே இஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு பங்கு எதுவும் தரலையே, அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் பிரிக்கிறாங்களே, இதை எப்படி இவர்கிட்ட கேட்குறது அப்படின்னு யோசிப்பாங்க. தூங்குற நேரத்தில் மயில் லேசாக பேச்சு கொடுப்பாங்க சரவணன் கிட்ட. சரவணன் சுடுசுடுன்னு பேசுவார். ஆனாலும் மயில் விட மாட்டாங்க. அந்த வயல் எங்கே இருக்குது, எதுக்காக அந்த வயலை விற்கணும், இங்கே அஞ்சு பேர் இருக்கும்போது ஏங்க ரெண்டு பேருக்கு மட்டும் பிரித்து கொடுக்குறாங்க, உங்களை நல்லா ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரவணன், யார் எங்கள் வீட்டாளுங்க ஏமாத்துறாங்களா, எங்கள் அப்பாவுக்கு தெரியும் யாருக்கு என்ன எதை எப்படி பண்ணணும்னு எங்கள் அப்பாவுக்கு தெரியும், நீ சொல்ல வேண்டாம், அதை யார் சொல்கிறதுன்னு ஒரு இது இல்லாமல் போயிடுச்சு, நீ தான் ஏமாத்துக்காரி, நீ தான் பொய் சொல்வ, நீ சொல்கிறியா எங்கள் வீட்டாளுங்க ஏமாத்துறாங்கன்னு, நீ படிப்பில் பொய் சொன்ன, குழந்தை விஷயத்தில் பொய் சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக பேசுவார். என்னை இழுத்து விடுறியா, சண்டை மூட்டி விடுறியா, எங்கள் வீட்டாளுங்க கிட்ட இருந்து என்னை பிரிக்க பார்க்கிறியா, பேசாமல் படுத்து தூங்கு அப்படின்னு சொல்வார். மீனாவோட அம்மா அப்பா அவங்க வீட்டில் மீனாவை திட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளே மீனாவே அங்கே வந்துடுவாங்க. அவங்க அம்மா அப்பா கிட்ட நடந்த விஷயத்தையெல்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி அரசி கல்யாணத்துக்கு வச்சுருந்த பைசாவை இவர் எடுத்து அப்பா கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டாரு. அது அவங்க அப்பாவுக்கு தெரியாது. அவங்க அப்பாவுக்கு ஒரு தேவை இருக்கும்போது அந்த பைசாவை திருப்பி கேட்டார். அப்போ என் வீட்டுக்காரர் என்ன பண்ணன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தார். அதனால அந்த நேரத்தில் அவசரத்துக்காக நான் லோன் எடுத்தேன், வேற ஒன்றும் இல்லை, வீட்டில் யாருமே எதுவுமே எடுக்க சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க ரெண்டு பேருமே நம்ப மாட்டாங்க. மீனாவை தான் திட்டுவாங்க. மீனா அம்மா ரொம்பவே திட்டுவாங்க. நீ என்ன அங்கேயே பிறந்து வளர்ந்த மாதிரி அந்த வீட்டுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுற, இவ்வளோ வக்காலத்து வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுவாங்க. மீனா என்ன சொல்லுவாங்கன்னா, சொன்னாலும் சொல்லலைனாலும் இதுதான் உண்மை, அந்த வீட்டுக்குமே ஒரு எதேச்சியாக பேசும்போது தெரிஞ்சது தான் இந்த விஷயம், அவங்களுக்குமே தெரியாது முதல்ல நான் லோன் வாங்கினது, அதனால நீங்கள் நம்பினாலும் நம்பலைனாலும் இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவாங்க. அரசி அவங்களோட வீட்டுக்கு வெளியில் திண்ணைக்கு பக்கத்தில் நின்று ஃபோன் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த டயத்தில் குமார் அவங்க வீட்டிலேருந்து வெளியில் கிளம்புறதுக்காக வெளியில் வருவாப்புல. குமார் அரசியை பார்த்ததும் அரசிக்கிட்ட சாரி கேட்கணும்னு ட்ரை பண்ணுவார். அவர் கால் இந்த பக்கம் போகும், திரும்பவும் வேண்டாம் பேசினா தப்பாயிடுன்னு சொல்லிட்டு திரும்புவார். திரும்பவும் மனசை கேட்காது. அரசியை கூப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெல்லமாக அரசின்னு கூப்பிடுவார். அரசிக்கு கேட்காது. அதனால திரும்பவும் ஒரு ரெண்டு தடவை கூப்பிடுவார். ஆனால் அந்த டயத்தில் கதிர் அங்கே வந்துடுவார். அவர் வெளியிலேருந்து உள்ளே வந்துக்கிட்டு இருப்பார், பார்த்துருவார். அரசி அது வரைக்கும் எதையுமே கவனிச்சிருக்க மாட்டாங்க. கதிர் வந்ததும் தான் குமாரும் அங்கே வெளியில் நிற்கிறத அவங்க கவனிப்பாங்க. அதுக்குள்ளே கதிர் அரசியை உள்ளே போக சொல்லிட்டு குமார்கிட்ட வந்து சத்தம் போடுவார். அரசி உள்ளே போயிருக்க மாட்டாங்க, அங்கே தான் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அண்ணே ஒன்றும் இல்லைண்ணே ஒன்றும் இல்லைண்ணேன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் கதிர் குமார்கிட்ட போய், இதோட கடைசியாக வச்சுக்கோ, என் தங்கச்சியை கூப்பிடுறதோ பேசுகிறதோ திரும்பவும் அவள் மனசை மாற்றணும்னு முயற்சி பண்ணாத, இதோட கடைசியாக வச்சுக்கோ. இன்னொரு தடவை நான் பார்த்தேன், அன்னைக்கு உன்னை சும்மா விட்டதே எங்கள் அப்பாவுக்காக தான். இன்னொரு தடவை நீ என் தங்கச்சிக்கிட்ட பேசுகிறத பார்த்தேன்னா எங்கள் அப்பாவுக்காகவும் யாருக்காகவும் நான் பார்க்க மாட்டேன், அவ்வளோதான் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி திட்டிட்டு அரசியை கூப்பிட்டுட்டு உள்ளே போயிடுவார். அத்தோட இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சது.